ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு திருமூலரின் திருமந்திரம், விந்து இழப்பு யோகத்திற்கு தடையா? பாடலும் தெளிவும். பாடல்: அண்ணல் உடலாகி அவ்வனல் விந்துவும் மண்ணிடை மாய்க்கும் பிராணன் ஆம் விந்துவும் கண்ணும் கனலிடை கட்டி கலந்து எரிந்து உன்னில் அமிர்தாகி யோகிக்கு அறிவாமே. பாடலின் வரிகளுக்கான பொருள் பதத்தினை அறிவோம். முதல் வரியில் உள்ள அண்ணல் என்பது தலைவன், பரிசுத்தமானவன் மற்றும் சிவன் என்றாகிறது. உடலாகி என்பது சரீரம், தேகம், ஸ்தூல உடல் என்றும், அவ்வனல் என்பது அவ்வாறே தீயாகிய என்றும், அடுத்து உள்ள விந்து என்பது ஜீவசக்தி, விந்து நீர் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மனித உடலாகிய ஸ்தூல தேகமானது விந்து என்னும் ஜீவாற்றல் மூலமே தோற்றம் பெற்றதாகும். அந்த விந்து ஆற்றலானது தீயாகும் நிலையில்தான் பரிசுத்தமான நிலையினை பெறுகிறது என்பதாக பொருளாகிறது. இரண்டாவது வரியில் உள்ள மண்ணிடை மாய்க்கும் என்பது மரணத்தை உண்டாக்கும் நிலை என்றும், பிராணன் என்பது ஜீவனாகிய மூச்சுக்காற்று என்றும், ஆம் விந்துவும் என்பதில் ஆம் என்பது நீர் என்றும் விந்து என்பது ஜீவாற்றல் என்றும் விளங்குவதால் இதை விந்து நீர் என்றே பொருள் கொள்ள வேண்டும். இதனை இணைத்து பொருள் காணும்போது உயிராகிய மூச்சுக்காற்றும் சக்தி ஆற்றலான விந்து நீரும் தீயாகாத வரையிலும் அது மனிதனுக்கு மரணத்தை உண்டாக்கும் நிலையில்தான் இருக்கும் என்பதாக பொருளாகிறது. மூன்றாவது வரியில் உள்ள கண்ணும் என்பது கண்கள் இரண்டும் என்றும், கனலிடை கட்டி என்பது நெருப்பின் இடையில் நிறுத்தி என்றும், கலந்து எரிந்து என்பது இணைந்து எரித்தால் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது கண்கள் இரண்டும் இணையும் இடமே நெற்றிக்கண் என்ற அக்னிஸ்தலமாக அமைகிறது. இந்த அக்னிஸ்தலத்தில் பிராணனையும் விந்துவையும் சேர்த்து எரிக்க வேண்டும் என்று பொருளாகிறது. நான்காவது வரியில் உள்ள உன்னில் என்பது உண்ணுதல் மற்றும் சேர்த்து கொள்ளுதல் என்றும், அமிர்தமாகி என்பது சாகா மருந்து என்றும், யோகி என்பது யோக வாழ்வியலில் பயணிப்பவர் என்றும், அறிவாமே என்பது ஞானமாமே என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மேற்கூறியபடி யோக கனலால் சுட்டெரிக்கப்பட்ட பிராணனும் ஜீவாற்றலும் இணைந்தே ஒரு யோகிக்கு அமிர்தம் என்னும் சாகா மருந்தை அருளச் செய்து அதன் மூலம் ஞானத்தையும் வழங்குகிறது என்று பொருளாகிறது.
பாடலில் அமையப்பெற்றுள்ள பொருள் விளக்கத்தினை காண்போம். மனிதனின் தோற்றம் என்பதே பிராணனும் விந்து ஆற்றலும் இணைந்த இயக்கத்தின் மூலமாகத்தான் அமையப்பெறுவதாகவும் உள்ளது. அப்படி தோற்றம் பெறுவதற்கு காரண மூலமாக உள்ள பிராணனும் விந்துவுமே அவனது உடல் உயிர் இயக்கத்திற்கு அடித்தளமாகவும் அமைகிறது. இப்படி அடித்தளமாக அமைந்த இந்த இரண்டு ஆற்றல்களின் இழப்பானது நீடிக்கும் போது அதுவே அந்த மனிதனின் அழிவுக்கு காரணமாகவும் அமைந்துவிடுகிறது. மேற்கூறிய இரண்டு ஆற்றல்களின் இழப்பின் மூலமே சராசரியாக வாழும் மனிதர்களுக்கு மரணமானது நிலையானதாகவே அமைந்துவிடுகிறது. இந்த அழிவிலிருந்து மனிதனானவன் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டுமானால் அமிர்தம் என்னும் சாகா மருந்தானது அவனுக்கு அவசியமானதாகிறது. ஆனால் இந்த சாகா மருந்தானது சாதாரண வாழ்வியல் வாழும் மனிதனானவன் தன்னை யோக வாழ்வியலுக்கு மாற்றி அமைத்துக் கொள்ளும் போதே அமையப்பெறுவதாகவும் இருக்கிறது. அது எப்படி என்றால், மனிதனுக்கு மரணத்தை ஏற்படுத்தும் பிராண விரயமும் ஜீவாற்றல் விரயமும் காமம் என்ற பாலியல் உணர்வின் மூலமே அதிகம் ஏற்படுவதாகவும் உள்ளது. ஆக மனிதனானவன் சாதாரண வாழ்வியல் முறையிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு உணர்வு நிலைகளுக்கு அப்பாற்பட்ட யோக வாழ்வியலில் பயணிக்க வேண்டும். அப்படி யோகம் என்ற பரிசுத்த வாழ்வியல் முறையில் பயணிக்கும் மனிதனே யோகி என்ற உயர்வான நிலையினையும் பெறுகிறான். உணர்ச்சி நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வாழும் இந்த யோக வாழ்வியல் முறையில்தான் பிராண விரயமும் விந்து விரயமும் முறையாக தடுக்கப்பட்டு பூர்ணத்துவம் அடைகிறது. இந்த பூர்ணத்துவம் எப்படி ஏற்படுகிறது என்றால், ஒரு யோகியிடம் தோன்றக்கூடிய யோக கனல் மூலமே அது சாத்தியமாகிறது. ஒரு யோகியின் வாழ்வியல் என்பது எப்பொழுதும் அவனது நெற்றிக் கண்ணிலேயே நிலைத்து நீடித்திருக்கும். நெற்றிக்கண் என்பது புருவ மத்தியினை குறிப்பதாகும். புருவ மத்தியில் எப்பொழுதும் இரு விழி பார்வையானது நிலைத்திருக்க அங்கே மகாரமானது, அதாவது அக்னி கனலானது மூண்டெழும். இந்த அக்னி கனலில் மேற்கூறிய இரண்டு ஆற்றல்களும் தீயாகி இணையும் பொழுது ஸ்தூல நிலையில் உள்ள விந்துவும் சூட்சும நிலையில் உள்ள பிராணனும் அதிசூட்சுமம் என்ற ஒளி ஒளி இயக்க நிலைக்கு மாறும். இந்த ஒளி ஒளி ஆற்றல் தான் அமிர்தம் என்னும் பேரருள் மருந்தாகவும் மாற்றமடையும். இந்த அமிர்தத்தை உண்ணும் போதே யோக சித்தியானதும் அந்த யோகிக்கு வாய்க்கப்பெறும். அப்படி பேரருள் மருந்தாகிய அமிர்தத்தை ஒரு யோகியானவர் தன் உடல் முழுவதும் பரவச் செய்தே யோக சித்தி என்னும் காயத்தை கற்பமாக்கும் வல்லமையினையும் பெறுகிறார். இந்த காயக்கற்பத்தின் மூலமே பிறவியிலிருந்து ஒரு மனிதனின் உடலில் இருந்து கொண்டு தீங்கிழைக்கும் அனைத்து மலங்களும் அழியப்பெறுகிறது. மலங்களானது முற்றிலும் அழிந்து விடுமானால் அந்த உடலே மரணம் என்னும் அழிவு நிலையிலிருந்தும் விடுபடுகிறது. ஆக இந்த அமிர்தம் என்னும் பேரருள் மருந்துதான் யோகி என்பவரை ஞானி என்னும் அருளாளராக மாற்றுகிறது. இதுதான் நம் திருமூலர் சித்தர் பெருமான் அருளிய இந்த பாடலில் மறைபொருள் சூட்சுமமாகவும் அமையப்பெற்றிருக்கிறது. ஆனாலும் இந்த பாடலில் மிக நுணுக்கமாக அமையப்பெற்றுள்ள யோக வாழ்வியலின் ரகசியங்களானது இன்னும் மறைந்தேதான் இருக்கிறது. ஆகையால் இதனை நமது வாழ்வியலில் ஏற்பட்ட அனுபவங்களின் தெளிவை வைத்து தெளிவான பொருள் விளக்கத்தின் மூலமாக அறிந்து கொள்வோம். பாடலின் முக்கிய சாராம்சமே சுவாச காற்றையும் விந்துவையும் இணைத்தே அமையப்பெற்றுள்ளது. காரணம், இரண்டும் ஒன்றான நிலையில் நமது உடலில் இயக்கம் பெறுவதால் தான். விந்துவானது ஸ்தூல நிலையில் இருப்பதால் அதனை அழுத்தம் கொடுத்து கடத்துவது பிராண ஆற்றல் தான். ஆக ஒன்றின் இயக்கம் மற்றொன்றை சார்ந்ததுதான். இந்த இரண்டின் இயக்க ஆற்றலையும் முன்வைத்துதான் யோகமானதும் அமையப்பெறுகிறது. யோகம் என்பதின் சரியான பொருள் பதத்தினை அறிந்தால்தான் யோகியரின் வாழ்வியலும் அவர்களின் வாழ்வியலில் பிராண ஆற்றலும் விந்து ஆற்றலும் எப்படி முன்னுரிமை பெறுகிறது என்பதானதும் விளங்கும். யோகம் என்றாலே ஒன்றாக்கி பிணைத்தல் அல்லது ஒன்றாக்கி கட்டுதல் என்றுதான் பொருளாகிறது. இந்த இடத்தில் எதை கட்ட வேண்டும், எதை இணைக்க வேண்டும் என்பதான புரிதலும் ஏற்பட வேண்டும். நமது மனித உடலின் இயக்கமானது மூன்றாகிய நிலையில் இயங்கும் இயக்கம்தான். ஒன்று புற உடலாகிய புறத்தோற்ற இயக்கம், மற்றொன்று சூட்சும உடலாகிய பிராண இயக்கம், மூன்றாவதாக அதிசூட்சும உடலான மன இயக்கம், அதாவது அறிவு இயக்கம். இந்த மூன்றின் இயக்கம்தான் மனித உடலின் முழு இயக்கமாகவும் அமைகிறது. என்னதான் மூன்று இயக்கங்களும் நம்முள்ளே இயக்கம் பெற்றாலும் அது நம்முடைய கட்டுப்பாட்டில் எப்போதுமே இருப்பதில்லை. அதாவது அறிவின் கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. வேறாக அது அதனதன் போக்கில் இயக்கம் பெறுவதாகத்தான் உள்ளது. புலன்களானது மனதின் கட்டுப்பாட்டில் இயங்குவதால் புலன்களில் ஒன்றான நாசி வழி சுவாசமானதும் மனதின் கட்டுப்பாட்டில் தான் இயங்கும். அதனால் மனதின் உணர்ச்சி நிலை ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்ப சுவாசமானதும் ஏற்ற இறக்கங்களோடு இயக்கம் பெறுவதாகவும் அமைகிறது. மனதின் உணர்ச்சி நிலையானது எப்படி தோன்றுகிறது என்றால், புலன்கள் ஐந்தின் வழியாக ஆசை, கோபம், களவு, குரோதம், காமம் என்பதான நிலையில் மனமானது லயித்து இருக்கும்போதுதான். ஆக மனதின் ஏற்ற இறக்கத்தின் மூலமாக பிராணனும் ஏற்ற இறக்கத்தோடு செயல்படுவதால் நமது உடலில் தோன்றும் ஒவ்வொரு அசைவுகளிலும் பிராண விரயமானதும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அத்துடன் அந்த அசைவுகளுக்கு தேவையான ஜீவ ஆற்றலானது தொடர்ந்து சென்று கொண்டே இருப்பதால் ஜீவாற்றலின் விரயமும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். இதனால் நமது உடலில் வலிமை குறைந்து, ஆரோக்கியம் குறைந்து, ஆயுளும் குறைந்து மரணமும் ஏற்படும். இது சாதாரண நிலையில் இல்லறத்தானாக வாழும் வாழ்வியல் முறையில்தான் அமைகிறது. இப்படி வேறுபாடுகளோடு இயக்கம் பெறும் உடல், உயிர், மனம் சார்ந்த மூன்றின் இயக்கத்தை ஒரே நேர்கோட்டில் சமநிலை இயக்கமாக இயக்கம் பெற வைப்பதுதான் யோகமாகும். இந்த யோகம் என்பதனை முன்னெடுத்து வாழும் மனிதர்கள்தான் யோகி என்பதான உயர்வினையும் பெறுகிறார்கள். சித்தர்கள் வழங்கிய யோகமானது பலவிதமாக இருந்தாலும் அனைத்தின் சாராம்சமானது இதுவாகத்தான் அமைகிறது.
அடுத்ததாக, சாதாரண மனித வாழ்வியல் என்பது ஏன் உணர்ச்சி நிலைக்கு ஆட்பட்டே இருக்கிறது, அதனை எப்படி யோக வாழ்வியலுக்கு மாற்றி அமைத்து கொண்டு உயர்வினை அடைவது என்பதான புரிதலையும் ஏற்படுத்திக் கொள்வோம். மனிதனின் பிறப்பு, இயக்கம், வாழ்வியல் அனைத்தும் பிராண ஆற்றல் மற்றும் ஜீவாற்றல் மூலமாகத்தான் அமையப்பெறுகிறது. இந்த இரண்டும் இணைந்துதான் மனிதனுக்கு தேவையான அனைத்து ஆற்றல்களையும் வாரி வழங்குகிறது. இந்த இரண்டு ஆற்றல்கள் விரயத்தின் மூலமாகத்தான் நமது உடல் உயிர் இயக்கமானதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த இரண்டு ஆற்றல்களின் விரயமானது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த இழப்பானது காமம் என்ற இனச்சேர்க்கையின் மூலமாகத்தான் மிகுதியாகவும் ஏற்படுகிறது. காரணம், இந்த காமம் என்ற உணர்ச்சி நிலை இயக்கத்தின் மூலமாகத்தான் ஒரு புதிய உயிரின் தோற்றமானதும் உருவாக்கப்படுகிறது. இதனால் தான் இந்த இரண்டு ஆற்றல்களின் விரயங்களும் அதிகமாகிறது. ஆக காமம் என்ற உணர்ச்சி நிலையில் தோன்றிய புதிய உயிரின் இயல்பு நிலையானது உணர்ச்சி நிலையாகவே அமைந்து விடுகிறது. இதனால் தான் ஒரு உயிரின் பிறப்பு, இயக்கம், ஆயுள், மரணம் என்பது கூட மனதின் உணர்ச்சி நிலையை தீர்மானிக்கிறது. ஆக ஒரு யோகிக்கான சவாலாக அமைவது உணர்ச்சி நிலைகளை மாற்றி அமைத்து சமநிலைப்படுத்தி இரண்டு இயக்கங்களின் விரயத்தை தடுத்து நிறுத்தி உயர்வினை அடைவதுதான். ஒரு யோகி பெறும் இந்த உயர்வு நிலையைத்தான் யோக சித்தி என்ற நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. யோகமானது சித்தி அடைவதற்கு பிரதானமாக அமைவது விந்து ஆற்றல்தான். விந்து என்பது ஜீவநீர், விந்து நீர் என்பதாக பொருள்படும் நிலையில் பார்த்தோம். அது ஆணிடமிருந்து மட்டுமே தோன்றுவதாக எண்ணிவிடக்கூடாது. இது ஆணிடமிருந்தும் பெண்ணிடமிருந்தும் தோற்றப்பெறும் ஜீவ ஆற்றலின் பொதுவான பெயராகும். ஆணிடமிருந்து தோன்றுவது சுக்கிலம் என்றும் பெண்ணிடமிருந்து தோன்றுவது சுரோனிதம் என்றும் வெவ்வேறான நிலைகளில் அமைகிறது. இந்த ஜீவாற்றலே அன்னமய கோஷம் என்பதான ஸ்தூல உடலுக்காக அமைகிறது. இது ஸ்தூல நிலையில் உள்ளதால் தான் பேரின்ப நிலைக்கு பெருந்தடையாகவும் அமைந்துவிடுகிறது. ஸ்தூல நிலையில் இருக்கும் ஜீவ ஆற்றலானது அதிசூட்சம நிலைக்கு மாறுவதே பூரணத்துவம் பெற்ற நிலையாகும். இந்த பூரணத்துவம் நிலையே காய சித்தி என்ற நிலைக்கும் வித்தாகிறது. யோகமானது காய சித்தி அடைந்து காயமானது கற்பமாக வேண்டுமானால் விந்துவை உண்ண வேண்டும் என்பதாக பதிவிடுகிறார் நம் சித்தர் பெருமான். அது கண்ணும் கனலிடை கட்டி கலந்து எரித்து உண்ணில் என்பதான வரியாகும். இதன் பொருளானது விந்துவை சுட்டு உண்ண வேண்டும் என்பதுதான். விந்துவை உண்ணுதல் என்பது இரண்டு நிலைகளை பெறுகிறது. ஒன்று விந்துவை குற்றி உண்ணுதல், மற்றொன்று விந்துவை சுட்டு உண்ணுதலாகும். விந்துவை காமம் என்ற உணர்ச்சி நிலையின் மூலமாக சிதைத்து வெளியேற்றி சிற்றின்ப சுகத்தை அனுபவித்தலாகும். இதில் விந்துவானது சிதைக்கப்பட்டாலும் ஸ்தூல நிலையில்தான் இருக்கும். விந்துவை சுட்டு உண்ணுதல் என்பது கண்ணுக்கிடையில், அதாவது புருவ மத்தியில் மூலக்கனலை மூட்டி விந்துவையும் பிராணனையும் இழுத்து கட்டி கலந்தெரித்தால் அது ஒளி ஒளியாகி அதிசூட்சம நிலைக்கு மாற்றமடையும்.
இப்படி ஒளி ஒளி நிலையில் அதிசூட்சுமமாக மாறிய பிராணனும் ஜீவாற்றலும் தான் சிரசினை சென்றடையும் வல்லமையும் பெறுகிறது. இப்படி சிரசினை சென்றடைந்த ஒளி ஒளி இயக்கமே பேரின்ப நிலைக்கும் வித்தாக அமைகிறது. ஆக விந்துவை குற்றி உண்ணுதல் என்பது சிற்றின்பமாகும். விந்துவை சுட்டு உண்ணுதல் என்பது பேரின்பமாகும். இதில் நம் சித்தர் பெருமான் பயன்படுத்திய உண்ணுதல் என்பது வாய் வழியாக உண்ணுதலை குறிப்பதல்ல, அது பயன்படுத்துதல் என்ற சொல்லை குறிப்பதாகும். இதில் ஒரு மறைப்பொருள் சூட்சுமமானது அடங்கியிருக்கிறது. விந்து என்பது ஸ்தூலமான திரவ நிலையில் இருக்கும் வரையிலும் அது காமம் என்ற உணர்ச்சி நிலைக்கு எப்பொழுதுமே ஆட்பட்டதாகத்தான் இருக்கும். காரணம், அது பிறவி வழியாக தொடர்ந்து வரும் பழைய பதிவுகளை சுமந்து கொண்டிருப்பதால் தான். இதனால் தான் நம் சித்தர் பெருமக்கள் இதனை மலங்களை சுமந்து கொண்டு அசுத்தமான நிலையில் இருப்பதாகவும் பாவிக்கின்றனர். அன்னமய கோஷத்தில் உண்டான ஸ்தூல விந்துவானது மண் தத்துவமும் நீர் தத்துவமும் இணைந்து தத்துவ மலங்களாகவே இருக்கும். இதனை மூலக்கனல் ஊதி எரித்துவிட்டால் மண் மற்றும் நீர் என்ற மலங்கள் நீங்கி அது அண்ணல் மயமாகவே மாறும். அதாவது குற்றமற்ற புனிதமாக மாறும். இப்படி புனிதம் பெற்ற விந்துவும் பிராணனுமே சிரசை எட்டுமானால் அங்கே அது அமிர்தம் என்னும் பேரருள் மருந்தையும் தோற்றுவிக்கும். இந்த பேரருள் மருந்தே ஞானம் என்ற பேரியக்க நிலைக்கும் வித்தாகவும் அமையும். இதனை சுருங்க சொல்ல வேண்டுமானால், நூலிழையில் காமம் இருந்தால் கூட அது ஞானத்திற்கு மலையளவு தடையை உண்டாக்கிவிடும்.